திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சனி கிரகத்தினால் வரும் துன்பத்தை போக்கி நலம் தரும் பதிகம். பாடல் 10. மாசு மெய்ய மண்டை தேர குண்டர் குணம் இழிகள் பேசும் பேச்சை மெய்யென்று எண்ணி அந்நெறி செல்லன் மின் மூசு வண்டு ஆர் கொன்றை சூடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம் பெருமான் மேயது நல்லாரே. பாடலின் பொருள்: அழுக்கேறிய உடலினரான சமணரும் கையில் மண்டை என்னும் உன்கலத்தை ஏந்தி திரியும் புத்தர்களும் ஆகிய குண்டர்களும் நற்குணம் இல்லாதவர்கள். அவர்கள் பேசும் பேச்சை மெய்யென்று எண்ணி அவர்கள் சமயங்களை சாராதீர்கள். வண்டுகள் மொய்த்து பொருந்தும் கொன்றை மலர் மாலையை சூடி மும்மதில்களையும் ஒரு சேர அழித்து தேவர்களை காத்தருளிய நம்பெருமான் சிவபெருமான் மேவிய திருநள்ளாற்றை சென்று வழிபடுங்கள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.